வேணுமா?
வாங்கிக்கோ வாங்கி.
இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. நாங்களே மைக்கு திருடு போச்சுன்னு உட்காந்துருக்கோம்.
எந்த மைக்கு நான் கொடுத்ததா? ஒன்றே கொண்டு அவ்வளோ பெரிய பொருளை தூக்கிட்டு போகிற வரைக்கும் ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? ஆ,
கேமரால பார்க்கணும்.
என்னத்த கேமராவில் பிடுங்கணும்? இல்லைன்னா எங்கனையாச்சும் இந்த செண்டை தேடின மாதிரி தேடு.
இல்லம்மா, இங்க மேலதான் இருந்துச்சு.
எது மேலே?
இது மேல.
சரி, அது மேலே வச்சா தூக்கி ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு உன் போனை தூக்கிட்டு போவேன்.
ஐயே, நான் வந்தேன் இல்ல சாயங்காலம்.
அப்போ தான் நீ சரிக்கு வருவ.
நான் எத்தனை மணிக்கு ராஜி வந்தேன்? அப்பெல்லாம் மேல இருந்துச்சு.
சரி சரி, எவன் வந்தேன் போனவன் திருப்பி கொண்டுட்டு
நான் அங்க உட்காந்து பேக் பண்ணேன், அப்பெல்லாம் இருந்துச்சு.
ஹலோ, சொல்லுங்க.
வந்து உன்ட்ட தருவேனோ? மைக்கு அத்தா பெரிய மைக்கை தூக்கிட்டு போகிற வரைக்கும் என்ன பண்ணீங்க?
நானும் இது ஃபுல்லா எல்லாம் தேடி பார்த்துட்டேன்.
அதெல்லாம் கிடையாது.
நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்க்குறேன்.
மருமையனே தூக்கிட்டு போ.
அம்மா, அவங்க எதுக்குமா எடுக்கிறாங்க?
அந்த கடையை விட்டு மருமை மருமை அவனை விளையாட்டு பண்ணிட்டு பாரு. அங்கே கடையை பாரு.
விளையாட்டு பண்றாரு அவர், வரவே இல்லை கடைக்கு.
மெசேஜ் பண்ணுங்க, பார்க்குறேன்.
மைக் இதில் பார்த்தியா கேமரால?
இது இங்கதான் உட்காந்துருக்கு, நான் அங்கதான் உட்காந்துருக்கேன்.
சரி, யார் எடுத்தா பார்த்தியா?
எல்லாமே பார்த்துட்டேன்.
ஆ, எவன் எடுக்கிறத காணா.
இல்ல, ஆஹா, கேமரா ஃப்ரண்ட் ஃபார்வர்ட் ஆக மாட்டேங்குது.
பேராஜி, நீ நீ அவ போனப்ப நீ இருந்தீங்கல்ல?
மா, நான் வந்ததுக்கு அப்புறமே இருந்துச்சு.
சாப் சாப்பிட்டு வந்த அப்புறம் கூட இருந்துச்சா?
அப்புறமா தானே பேக்கிங் பண்ணோம்.
யார் வந்த ஆள் வந்துச்சா?
ம், பேக்கிங் பண்ணிட்டு இருந்தோம்.
பேக்கிங் பண்ணிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் மூணு நாலு பேர் வந்தாங்க.
வே பேக்கில் தூக்கி வச்சு விட்டீங்களா? இல்லாட்டா யாரு இல்லையாது?
இல்லை, பில்லோ தான் ஒரு ரெண்டு பேக் பண்ணோம், ஒரு மக்கு பேக் பண்ணோம். அதுவும் நான் தனியாக, அக்கா தனியாக பண்ணிட்டு இருந்தோம்.
எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டுட்டு இருக்கீங்களே?
ஆயிரம் ரூபா கஸ்டமர் வேற பேமெண்ட் வேற போட்டாங்க.
பேமெண்ட் போட்டாங்களா?
பேமெண்ட் போட்டாங்கன்னு சரி, பேண்ட் போட்டாங்க. நான் சொல்றேன், வீட்டை கடுப்பை கலப்பாங்க.
லூசு மாதிரி பேசாத பாப்பா, கோவத்தை கிளப்பாத.
நானே வெறியில உட்காந்துருக்கேன்.
அது பேசாம இங்கே அது பேசாம வீட்டில் இருந்தா கூட இருந்திருந்துருக்கும். அந்த நாய்கிட்ட கொண்டாந்து ஆமாம், வித்து விற்பையிலேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தேன்.
நீங்க தானே தூக்கிட்டு வந்தீங்க.
அதுக்கு இப்படியா கணக்குவிய?
அவ என்ன இதுல இருக்கோ லேசா.
அவ அவளுக்கு ரொம்ப தெரியும். உனக்கே கவலை இல்லாமல் தான் செக்கே கேக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க.
கவலை இல்லம்மா, நான் தேடிட்டேன்.
ஆமாம் ஆமாம், தேடினேன். எவன் வந்தேன்? எத்தனை பேர் வந்தாங்க?
ஒருத்தர் பேக்கிங் பண்ண வந்தாங்க, ரெண்டு பேர் காசு வாங்க வந்தாங்க, மூணு பேரு.
ஆ, அது நேற்று தான் நான் சொல்லி காமிச்சேன், இப்படி தூக்கி இப்படி வச்சிருவாங்கண்டு கொடுத்தேன்.
ஆ ஆ
இப்படி தூக்கி இப்படி வச்சிருவாங்கண்டு. மருமையில் தெரியுமா?
ஆனால் அவங்க இருக்கும்போதே தானே இன்னொரு அக்காவும் வந்தாங்க.
மருமே. ம்,
ஏம்மா கையில் பேக்குக்கு வச்சுருந்தாங்களா?
பேக்கெல்லாம் ஆயிடுச்சு. நம்ம அதெல்லாமாம்மா பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன ஜாமான் கடையில் என்ன பார்க்க மாட்டீங்க?
ஜாமான் அவன் மூஞ்ச தான் பார்ப்போம்.
வந்துட
ஆளு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம். சரி, கை சான்ஸே இல்லை. கைக்கு மரவாலாம் எங்கேயும்லாம் வைக்கல.
பேசாம நான் வீட்டே இருந்தாலும் இருந்திருக்குமா அது?
ஏன் வந்து மைக் எடுத்துட்டீங்களோ?
ஆ, கடுப்பை கலப்பாத நீ.
நானே ஆயிரம் ரூபாய் பேமெண்ட் போட்ட கஸ்டமருக்கு என்ன?
நீ அதுக்கு சொல்லல, நான் நீ ஆயிரம் ரூபா ரிட்டர்னும் பண்ணணும்.
ஆ, மைக்கும் போய் ரெண்டு காசு.
எப்போ வர்ற ஆளா வந்துருச்சு.
வர்ற ஆள் கூட இல்லையே, எல்லாமே புதுசு.
ஆ புது ஆள்னா அதை ஒன்று கண்டுபிடிக்க முடியாது.
வர்ற ஆள் இருந்தா நான் எப்போ கேமராவும் ஃபார்வர்ட் ஆக மாட்டேங்குது.
தலைமையிடம் பார்க்க சொல்லு.
அவங்களும் பார்த்தாங்க, ஏன் ரெண்டு பேர் இருந்துட்டு கண்ணு தெரியலையான்னாங்க.
அதுதான் நானும் கேட்குறேன். அவ்வளோ பெரிய பொருளை தூக்கிட்டு போகிற வரைக்கும் நான் தெரியாமல் இருக்கு. அவ்வளோ இதாக இருக்கிய.
அம்மா அதுக்குள்ளெல்லாம் தேடி பார்த்துட்டேம்மா.
என்னத்தை தேடி பார்த்தேன்? அவ்வளோ எத்தா பெரிய மைக்கு, எத்தா பெரிய மைக்கை எப்படி எத்தா பெரிய மைக்கை திருடிட்டு போனேன் அவன்?
இல்லை அது இல்லை அதுக்கப்புறம் மூணு மூணு அண்ணன் அண்ணன் அசுலுத்தான் தான். என்ன ஒரு சின்ன செண்டையே நம்ம தூக்கிடலாம், இவ்வளோ பெரிய மைக்கு தெரியலையா அப்படின்னு தெரியல கேட்டுட்டு இருந்தான்.
சின்ன சேர்ந்து தூக்கிட்டு போனாங்க. சரி, போட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஹலோ, என்னம்மா?
ஏம்மா பார்த்தீங்களா டென்ஷன் ஆனத? மைக் இந்தாதாம்மா இருக்கு. இந்தோ
அம்மா.
கொன்றுவேன். கெட்ட இதாக்கி அனுப்பியிருக்கேன்.
தோ மைக்கு Prank பண்ணேன், உங்களை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
சரிம்மா.
டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆ சரிம்மா.
ம் அம்மா டென்ஷன் ஆயிட்டாங்க. ராஜி சக்சஸ்.
பருவ மயக்க காணாண்டு இந்த நாள் தான் கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆ சரி.
வீட்டில் வந்ததை இருக்கா? பத்தியா? வாங்க பண்ணான்.
ஆ சரிம்மா.
டென்ஷன் ஆகி பொங்கி எந்திரிச்சிட்டாங்க.
கவி நம்ம வர்றதை காட்டி வர்றதை காட்டி இப்போ ரொம்பலாம் நடக்க முடியல அவருக்கு.
ஒரு என்னப்பா டென்ஷனாகவே இருக்கீங்க?